ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அழகிய கிறுக்கியே அத்தியாயம் 7. உனக்கு இது தேவையா? அவ உன்கிட்டையா கேட்டா என்று நிமலன் சொல்ல வாயை மூடிக்கொண்டாள். முன்பெல்லாம் அண்ணனின் ஃபோனை எடுத்து தனக்கு தேவையான பணத்தை அனுப்புவாள் நிரல்யா. அவன் என்ன ஏது எவ்வளவு பணம் எடுத்தாய் என்று கேட்கவே மாட்டான். ஆனால் ஒரு முறை இப்படி செய்தபோது நித்யா, எதற்கு அவ்வளவு காஸ்ட்லியாக ட்ரெஸ் எடுக்கணும்? இது தேவையா? அதுவும் விசேஷத்துக்கு மட்டும்தானே அதை போட முடியும், மற்றபடி அது வேஸ்ட்டு தானே என்றாள். இல்லைனே, நாம் போடுற நகைக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரெஸ் வேணும், இல்லைன்னா நல்லா இருக்காது. என் ஃப்ரெண்ட்ஸ் அக்கா தங்கை போடுற மாதிரி தானே நானும் போட முடியும் என்றாள். அதுக்காக நீ இவ்வளவு காஸ்ட்லியாக போடுறதுக்கு பணம் எடுத்துக்கிட்டா பிறகு எனக்கு எப்படி வாங்கிறது என்று கேட்டவுடன், ஏண்டா அண்ணா உன்கிட்ட எங்கள் ரெண்டு பேருக்கும் வாங்குற அளவு காசு இல்லையா என்று கேட்டவளிடம், அதெல்லாம் நிறையவே இருக்கு, நீ வாங்கிக்க என்றான். அப்போ ஏண்டா அண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்க என்றாள். அதுவா, அவளுக்கு என்கிட்ட இருக்கிறது தெரியாது, அதுதான் என்றான். காமாட்சி தன் மகளுக்கு மருமகளின் சூட்சுமம் புரியாது என்று, நீ அப்பா கிட்ட வாங்கிக்க நேரு என்றார். அதன் பிறகு நிரல்யா அப்பாவிடம்தான் வாங்கினாள், அண்ணனிடம் கேட்கவில்லை. கிருஷ்ணன் வேலை பார்த்த காலங்களில் சென்னையின் அவுட்டரில் நிறைய இடம் வாங்கி போட்டார். அது இப்போ டெவலப் ஆகிவிட்டது. 2 பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகைக்கு விட்டார். கடைகள் காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விட்டார். ஏன் மாடியில் விருந்தினர் அறைகள் 4 இருக்கு. ஆனால் அதெல்லாம் உறவினர் வந்தால் மட்டும்தான். காமாட்சியால் மாடி ஏறி போவது கஷ்டம் என்பதால் வீட்டினர் யாரும் மாடியில் தங்குவது இல்லை. சென்னையில் பணக்காரர்கள் வசிக்கும் அந்த பகுதியில் உள்ள அந்த பெரிய பங்களாவில்தான் ராஜசேகர் லக்ஷ்மி தம்பதிகள் இருக்கிறார்கள். பூர்வீகம் தெற்கே என்றாலும் சென்னையில் வந்து தொழில் தொடங்கி தனக்கென ஒரு இடத்தை பிடித்தவர் ராஜசேகர். அவர்களுக்கு வருண், வதனா என்று 2 பிள்ளைகள். வருண் படித்துவிட்டு அப்பாவுடன் தொழில் செய்கிறான். வதனா இப்போதுதான் 2 வருடமாக தொழிலில் அப்பாவிற்கு உதவியாக இருக்கிறாள். வருணிற்கு திருமணமாகிவிட்டது. மனைவி ரக்ஷிதா. அவளும் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனின் மகள்தான். இப்போது வீடு விழாக்கோலம் போன்றது. என்னதான் தொழிலில் இருந்தாலும் வதனாவும் உறவு பெண்களுடன் குரூப்பில் இருப்பவள்தான். அக்ஷிதா தான் ஹெட் என்றாலும் இவளும் அவளும் தான் வேலைக்கு போகும் பெண்கள். மற்றவர்கள் யூஜி பிஜி படிக்கிறார்கள். உள்ளூரில் இருக்கும் உறவுகளும் கூட பெரும்பாலும் இங்கேதான் தங்குவார்கள். சுகன்யா அத்தை வீடு எப்போவும் அவர்கள் வீட்டிற்கு சென்று விடுவார்கள். சிலர் அவர்கள் வீட்டிற்கும் போய்விடுவார்கள். வதனாவிற்கு அவள் அப்பா தீவிரமாக மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருக்கிறார்.
அவள்தான் பிடிகொடுக்கலை. காரணம், ஆரவ் என்ற 6 அடி மன்மத புயலை இவள் தனக்குள் சுருட்டி கொண்டு வலுவிழக்கச் செய்ய நினைக்கிறாள். அதுவும் கடந்த 3 வருடங்களாக. அவனை பார்ப்பதே அரிது. வருடத்திற்கு ஒரு முறை பார்ப்பது கூட அரிது. வருணின் திருமணத்தின் போது பார்த்தது. இந்த முறை அவன் வருவானா என்று அண்ணனை நேரடியாக கேட்க முடியாமல் போக மூக்கை சுற்றி வளைத்து கேட்டாள். அவனுக்கு சென்னையில் கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு. அங்கேதான் வருணும் அவனும் சந்திப்பார்கள். வதனா ரொம்ப அழகாக இருப்பாள். என்ன அவன் சுகன்யா அத்தையின் வீட்டு பையன். மிகப்பெரிய இடம். அதுதான் இடித்தது. அதற்காக ராஜசேகரும் தொழிலதிபர்தான். ஆனாலும் ஸ்டார் ஹோட்டல்காரர்களுக்கும் கையேந்தி பவனுக்கும் உள்ள வித்தியாசம்தான் இருவருக்கும் இடையில். சுகன்யா அத்தை திருமணத்தின் போது இந்த அளவு கூட வசதி இல்லைதான். ஆனால் ஒத்துக்கிட்டாங்க தானே. காதல் என்றால் ஒத்துக்குவாங்க என்று தான் நம்பினாள். ஆனால் முதலில் அவனிடம் காதல் சொல்ல வேண்டும். 2 முறை முயற்சி செய்தாள். அவனிடம் போய் எதிரில் நின்றாலே பயத்தில் வாய் மூடிக்கொண்டது. அவன் பார்வை அத்தனை கூர்மையானதாக இருக்கும். பொதுவாக அவன் பெண்கள் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டான். ஏன், அவன் தங்கைகள் தானே இஷான்வியும் பிரகன்யாவும். அவர்களிடம் கூட 2 வார்த்தைக்கு மேல் பேச மாட்டான். அவர்களும் இவனை பார்ப்பதே கஷ்டம் என்கிறார்கள். அந்த அளவு பிஸியானவன். அவன் அம்மா அப்பாவை கூட பார்க்க அவன் போக மாட்டானாம். கம்பெனி மீட்டிங், முக்கியமான டீல் இவற்றிற்கு மட்டும்தான் போவானாம். அவன் எங்கோ தீவில் இருக்கிறதா சுகன்யா அத்தை ஒரு முறை சொல்லி இருக்கார். இப்போ இந்த முறை அவனிடம் கண்டிப்பா என் காதலை சொல்ல வேண்டும் என்றுதான் ஒரு டென்ஷனுடன் இருந்தாள். இங்கே மும்பையில் இஷான்வி தன் மாமா மகள்களுக்கு வாங்கிய உடைகளை அழகாக பேக் பண்ணி விட்டாள். சுகன்யா பெரும்பாலும் இந்த மாதிரி விசேஷங்களுக்கு அண்ணன் மகள்கள், அக்கா தங்கை மகள்களுக்கு தனியாக அவரே ஒரே மாதிரி மகள்களுக்கும் எடுத்து கொடுப்பார். இப்போதும் அந்த உடைகளையும் தங்களுக்கு தேவையானதையும் பேக் பண்ணினார்கள். அண்ணன் அன்னைக்கு பரிசு பொருளும் வாங்கி கொண்டாள். கலையரசன் திருமணத்தன்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டார். முதல் நாள் விசேஷம் வீட்டில்தான். எனவே முதல் நாள் மாலையே ஹெலிகாப்டரில் வந்து வீட்டில் இறங்கி விட்டார்கள். அவர்கள் வீட்டின் மொட்டை மாடியிலேயே ஹெலிபேட் இருக்கு. ஆரவ் கெஸ்ட் ஹவுஸிலும் கட்டி அப்படித்தான். விமானத்திற்காக அவர்கள் பெரும்பாலும் வெயிட் பண்ண மாட்டார்கள். வெளிநாட்டில் உள்நாட்டுக்குள் எங்கே சென்றாலும் பெரும்பாலும் 5 பேர் அமரும் அந்த ஹெலிகாப்டர் தான். மொத்த குடும்பமும் சென்றால்தான் அவர்கள் குடும்ப விமானத்தில் செல்வார்கள். ஒரு பெரிய விமான கம்பெனியில் கேவி குரூப்பின் பங்கு சரிபாதி இருக்கு. எனவே அடிக்கடி தொழில் விஷயமாக வெளிநாடு செல்லும்போது அவர்களுடைய ஊழியர்களும் விமானத்திலும் அவசரத்திற்கு தங்களுடைய விமானத்தில் ஆண்கள் போய்விடுவார்கள். விகான், விதுன், ஆரவ் மூவரும் வெளிநாட்டில் படித்த போது லீவ் கிடைக்கும் போது எல்லாம் அவ்வப்போது தனி விமானத்தில் வந்து செல்வார்கள்தான். பெரும்பாலும் ஆரவ் படிக்கும்போதே வீட்டிற்கு அதிகம் வரமாட்டான். அவன் படித்தது மெரைன் இன்ஜினியரிங், அது சார்ந்த மேல் படிப்பு தான். எனவே அவன் பெரும்பாலும் கடலில்தான் கப்பலில்தான் இருப்பான். கேவி குரூப்ஸ் மும்பை துறைமுகத்தில் அசைக்க முடியாத தொழில் நிறுவனம் என்றாலும் கூட ஆரவ் தனக்கென தனிப்பட்ட துறைமுகமும் கட்டிக்கொண்டான். இந்த 10 வருட அவன் உழைப்பு முழுவதும் கடலும் கடல் சார்ந்த தொழிலும் தான். என்னதான் இன்சூர் பண்ணினாலும் வரும் விபத்தை கடலில் தடுக்க முடியாது. பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்தாலும் கூட பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். முதலில் இதெல்லாம் சுட்டிக்காட்டி இதெல்லாம் நஷ்டம்தானே என்றார் கலைமதி. அவன் பதிலே சொல்ல மாட்டான். எந்த தொழிலில்தான் நஷ்டம் இல்லை, தொழில் என்றாலே லாப நஷ்டம்தான் என்றார் கலைவேந்தன். அவருக்கு தன் தந்தையைப் போல் உருவத்தில் இருக்கும் ஆரவ் தொழிலிலும் தன் தந்தையை மிஞ்சும் ஆர்வமும் உழைப்பும் உள்ளவன் என்பதை கண்ட பிறகு அவனை பெருமையாகத்தான் பார்ப்பார். ஆனால் கலைவாணன் மகனிடம் எதிர்பார்ப்பது தொழிலோ பணமோ இல்லை. இயல்பாக அவன் குடும்பத்தோடு ஒட்டி பழகலையே என்ற வருத்தம். இப்போதே அவன் முக்கியமான கம்பெனி போர்டு மீட்டிங் இதற்கு மட்டும்தான் மும்பை வருகிறான். அப்போதும் கூட அவன் வீட்டிற்கு வருவது குறைவு. மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு போய்விடுவான். சென்னைக்கு போகும் அளவு கூட அவன் மும்பைக்கு வருவது இல்லை. அவனுடைய தொழிலை கம்பெனியை அம்மா நிகிதா திறம்பட நடத்துகிறார். தினமும் கம்பெனியில் நடக்கும் வேலை, வரவு செலவு, புது டெண்டர், கொட்டேஷன் அனைத்தும் அவனுக்கு போய்விடும். லேப்டாப்லேயே அத்தனையும் பார்த்து செய்ய வேண்டியவற்றை குறிப்பு அனுப்பிவிடுவான். எங்கே இருந்தாலும் இதை செய்து விடுவான். அவன் மும்பை வீட்டில் இருந்தது ஸ்கூல் படிக்கும் வரைதான். அப்போதும் கூட அவனும் தங்கையும் அதிகம் இருப்பது நிகிதாவின் பெற்றோரிடம்தான். அவன் தாத்தா அவனை அவன் இயல்புப்படி நடக்கவிட்டு கவனித்து திருத்துவார். பேரன் +2 முடித்தவுடன் மெரைன் இன்ஜினியரிங் தான் படிக்கப் போகிறேன் என்றதும், உங்களுடைய கப்பல்களையும் ஏற்றுமதி இறக்குமதியை கவனித்துக் கொள்ளப் போகிறாயா என்றுதான் கேட்டார் தாத்தா. இல்லை தாத்தா, நான் குடும்ப தொழிலுக்குள் போக விரும்பலை, போகப் போவதும் இல்லை. அங்கேதான் மொத்த குடும்பமும் வேலை செய்கிறார்களே, பிறகு நான் எதற்கு அங்கே போனால் பெரியப்பா அத்தை சொல்வதை கேட்டுத்தான் நடக்கணும். எனக்கும் என் அத்தைக்கும் சுத்தமாக ஒத்துக்கொள்ளாது. அங்கே ஏற்கனவே கூட்டம் நிரம்பி வழியுது என்றான். சரி, என்ன செய்ய போகிறாய் என்றார். அவன் சொன்னான். அதை கேட்டவர் நடைமுறையில் சாத்தியமா என்றார். பணம்தான் பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணணும் தாத்தா, அதுதான் இப்போ பிரச்சனை என்றான். அவ்வளவு பணத்தையும் ஒரே இடத்தில் கொண்டு போய் கொட்டுவது, அதுவும் சின்ன வயதில் எந்த அனுபவமும் இல்லாமல் இருப்பது சரியா வருமா என்றார். நான் படிப்பு முடியும் போது எனக்கான அனுபவத்தை தேடிக்கொள்வேன் தாத்தா என்றான். அவரும் அதை பற்றி பிறகு யோசித்தார். கிருஷ்ணனும் காமாட்சியும் நிரல்யாவும் ஒரு காரிலும் நிமலனும் நித்யா குழந்தை ஒரு காரிலும் சென்றார்கள். காலை நேரம் 7:30 மணி. அனைவரும் பரபரப்பாக இருந்த நேரம். மதுரை, கோவை, திருச்சியில் இருந்த சித்தி, பெரியம்மா, மாமா வீட்டு ஆட்கள் இன்று அதிகாலை வந்துவிட்டார்கள். நிரல்யா காரை விட்டு இறங்கியதும் உள்ளே ஓடினாள். பாத்தீங்களா இவளை, ஓடிட்டா. இவளோட பெட்டியை இப்ப யார் எடுக்கிறதாம்? இன்னும் இவ சின்ன பிள்ளையாவே இருக்கா, 19 வயசு ஆகுது, கொஞ்சமாவது பொறுமை இருக்கா என்றபடி காமாட்சி புலம்பிக் கொண்டே பெட்டிகளை எடுக்கப் போவதற்குள் கிருஷ்ணன் எடுத்து வைக்க வேலையாள் வாங்கம்மா வாங்கையா என்றபடி அவர்களுக்கு ஒதுக்கிய அறையில் கொண்டு போய் பெட்டிகளை வைத்தார்கள். பேத்தி இறங்கியதும் பாட்டியிடம் வந்துவிட்டாள். வருண் வதனா ஓடி வந்து வரவேற்றார்கள். வாங்க சித்தப்பா சித்தி என்றவன் நிமலனை கட்டி அணைத்து வரவேற்று வாங்க என்று நித்யாவையும் வரவேற்றான். அவர்கள் வீட்டிற்குள் செல்ல அதற்குள் சில்லறை சிந்திய மாதிரி நிரல்யாவின் சிரிப்பு சத்தம். அதை கேட்ட அம்மா அப்பா அண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்போதும் இந்த உறவு பெண்களுடன் சேர்ந்தால் அவள் ரொம்ப கொண்டாட்டமாக தெரிவாள். சற்று நேரத்தில் சுகன்யா தன் இரு மகள்களுடன் வந்தாள். அனைவரும் ஓடி வரவேற்றார்கள். உறவுக்காரர்களிடம் சுகன்யாவிற்கு எப்போதுமே அலாதியான மதிப்புத்தான். பெரிய இடத்துக்கு வாக்கப்பட்டு போனவள் என்ற மதிப்பு மரியாதைதான். இஷான்வி பிரகன்யா தோழிகளுடன் சேர்ந்து கொண்டார்கள். பிறகென்ன, கிட்டத்தட்ட 6 மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது அவர்கள் பார்த்து. என்னதான் வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் பார்த்து பேசிக்கொண்டாலும் நேரில் பார்ப்பது ஒரு வகை சந்தோஷம்தானே. கீழே ஹோமம் வளர்க்க ஆரம்பித்தார்கள். ராஜசேகரும் அவர் மனைவியும் மனையில் அமர சுகன்யா, காமாட்சி அனைவரும் வீட்டு பெண்களாக அடுத்தடுத்து என்ன செய்யணும் ஏது செய்யணும் என்று பேசிக்கொண்டே பூஜையை பார்த்தார்கள். என்ன நீ இன்னும் 2 வருடத்தில் அண்ணனுக்கும் உங்களுக்கும் சாந்தி கல்யாணம் பண்ணணும் என்று சுகன்யா சொல்ல, ஆமா சுகன்யா, நிமலனுக்கு கல்யாணமாகி பேத்தி பிறந்தாச்சு, பெரிய நிம்மதியை. அடுத்தது நீரு தான். படிப்பு முடியும் போதே கல்யாணம் பண்ணலாம்னு பார்க்குறேன். எனக்கும் உடல்நிலை முன்பு போல இல்லை, மருமகளும் பொறுப்பான ஆள் இல்லை. அவளை நம்பி என் மகளை விட முடியாது. அதுதான் படிப்பு முடியும் முன்பே நல்ல சம்பந்தம் வந்தா செய்யலாம்னு இருக்கேன். உனக்கு தெரிந்த நல்ல மாப்பிள்ளை இருந்தா சொல்லு நீருவிற்கு என்றார் காமாட்சி. கண்டிப்பா அண்ணி, ஆனால் திருமணமானாலும் படிப்பு முடித்து விடணும், இல்லைனா சரியா வராது அண்ணி என்றார் சுகன்யா.